அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பங்களாதேஷில் புதிய இடைக்கால தலைவராக 84 வயது நிரம்பிய முஹம்மது யூனுஸ் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். இவர் சமாதானத்திற்கான நோபல் பரிசை 2006ஆம் ஆண்டு பெற்று மிக உயர்ந்த நிலையில் இருக்கும் ஒரு நல்ல மனிதர். பங்களாதேஷில் இவர் ஏழைகளின் வங்கியாளர் என்று மக்களால் அழைக்கப்படக்கூடியவர். மைக்ரோ ஃபைனான்ஸ் என்று சொல்லப்படுகிற குறு கடன் மூலம் கிராமப்புறங்களில் உள்ள பல்லாயிரக்கணக்கான மக்களை அவர் வறுமையிலிருந்து மீட்டிருக்கிறார். இவருடைய இந்த சீரிய சிறந்த பணியை உலகின் பல நாடுகள் பின்பற்றி இருக்கின்றன. நாட்டில் அரசியல் ஆட்டம் கண்டுள்ள இந்த வேளையில், அதாவது பங்களாதேஷிலே அரசியல் ஆட்டம் கண்டிருக்கிறது, இந்த சூழலில் இன்னும் பல்வேறு குழப்பங்கள் நடைபெறுகிற இந்த சந்தர்ப்பத்தில் 84 வயது நிரம்பிய பேராசிரியர் முகமது யூனுஸ் அவர்கள் அந்த நாட்டின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். பேராசிரியர் யூனுஸ் அவர்கள் அவருடைய சாதனையால், திறமையால் வெளிநாடுகள் யாவற்றிலும் அவர் அறியப்படுகிறார். யூனுஸ் அவர்கள் பதவியேற்றதும் நம்முடைய நாட்டின் பிரதமர் மோடி வாழ்த்து சொல்லியிருக்கிறார் என்பதையும் பார்க்கிறோம். பங்களாதேஷில் யார் ஆட்சியில் இருந்தாலும் அவரோடு இணைந்து பணி செய்ய இந்தியா விரும்புகிறது என்பதை இந்த மோடி சொன்ன வாழ்த்துச் செய்தி தெரியப்படுத்துகிறது என்று பங்களாதேஷினுடைய முன்னாள் உயர் ஆணையர் வீணா சிக்ரி என்பவர் கூறியிருப்பதையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும். அதேபோல பேராசிரியர் யூனுஸ் அவர்கள் நாட்டின் தலைவராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற விருப்பம் மாணவர்களின் கோரிக்கையாக இருந்தது. அது நிறைவேறியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த நாட்டில் அமைதியையும் நல்ல ஆட்சியையும் மக்கள் பயன் பெறுகிற வகையில் ஆட்சி விசாலத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.